இயக்குனர் ஸ்ரீ வெற்றி இயக்கத்தில் எஸ் வேலாயுதம் மற்றும் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நர்கரப்போர். இந்த படத்துல நமிதா, தமிழ் அரசி, கோமல் சர்மா, லிங்கேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நர்கரப்போர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன் பற்றி நான் பேசியே ஆகணும். சுரேஷ் காமாட்சி சார் அவர்கள் பற்றி. He is a good friend. And sir, first நான் உங்களை வந்து பர்ஃபெக்ஷனிஸ்ட்னா கூப்பிடுவேன் எல்லா படத்துலேயும் நீங்கள் ரிலீஸ் பண்ண. ஆனால் you're social activist actually. ஏன்னா இவங்க ஒரு மாநாடு இல்லை, இன்னும் நான் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கொடுத்த பட படம் கொடுத்தாலும் இன்றைக்கி எந்த ஹீரோ எந்த ஹீரோயின் வேணும்னா சாருக்கு ஆக்சுவலி டேட் கொடுப்பாங்க. ஆனால் அதை தாண்டி கூட அவங்க இயக்குன படம் மிக மிக அவசரம் இருக்கட்டும், ப்ளஸ் இன்றைக்கி இந்த சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த படம் இருக்கட்டும், சமூகத்துக்கு நான் எப்படி ஒரு உதவியாக இருக்க முடியும். என் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க அவங்க பேசுனாங்க, சொசைட்டிக்கு நான் எப்படி போயிட்டு இதுவாக பண்ண முடியும், அவங்க போல்டாக போயிட்டு எல்லா விஷயத்தை பற்றி பேச முடியும். லைக் ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே நான் என்னோட ப்ராஃபிட் என்ன, என் லாபம் என்ன மட்டும் பார்த்துட்டு இருக்காமல் சமூகத்தில் நடக்கிறது இல்லை ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே போயிட்டு அவங்க குரல் கொடுப்பாங்க. ஸோ இனிமே is a social activist plus perfectionist. So வாழ்த்துக்கள் சார் படத்துக்காக. எப்போவுமே நான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் நான் அறிமு அறிமுகம் ஆயிருக்கேன். பட் அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது அம்மா நான் வின் பண்ணும்போது இல்லை லூஸ் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும் அண்ட் சேடாக கூட இருக்கும் சம்டைம்ஸ் வின் பண்ணும்போது பண்ணும்போது. பட் எப்போவுமே அம்மா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இது எல்லாமே என்ன வெற்றி வந்தாலும் எது வந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி இல்லாமல் உதவியாக இரு, எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இந்த மேடையில் நிற்கும் போது இல்லை நம்ம எல்லாம் இந்த ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்கும். நமக்கு நிறைய லைக் மற்ற நார்மல் லைக் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் காமிச்ச மாதிரி அந்த பீப்புள் விட நம்ம ஆக்சுவலி ப்ரிவிலேஜாக இருக்கோம். நான் நிறைய இந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது இல்லைன்னா சாரி நான் நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது அண்ட் ரேப் ஆன விக்டிம்ஸை போயிட்டு அவங்க ரிஹாபிலிட்டேஷன் சென்டரில் போயிட்டு பார்க்கும்போது ரொம்ப மனசில் ஒரு பெயினாக இருக்கும். லைக் அவங்களுக்கும் நமக்கு என்ன வித் ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம மாதிரி அவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் திருப்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியுமா, திருப்பி அந்த வாழ்க்கையை வந்து அவங்கனால திருப்பி வாழ முடியுமான்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் சாரி, அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து கல்வி இருக்கட்டும் அண்ட் ஸ்போர்ட்ஸ் தான் ஆக்சுவலி. அந்த இந்த ரெண்டு தான் ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் நினைக்கலாம், ஓகே கல்வி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், பட் ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ண முடியும்? ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் பிளேயராக நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வலிமையான ஒரு பலமான லேடி இருக்கட்டும், அவ ஒரு பலமான லேடி வந்து ஒரு பலமான சிட்டிசன்ஸ் கொடுக்க முடியும் கண்ட்ரிக்கு. ஒரு பலமான சிட்டிசன்ஸ் தான் ஒரு பலமான கண்ட்ரியை வந்து உருவாக்க முடியும். ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது. அந்த உடம்பாலையும் மனசால உங்களுக்கு ஒரு பலம் வந்து கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அந்த கேம்ப்ஸ்க்கு போகும்போது இந்த எஜுகேஷனையும் ப்ளஸ் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணும்போது அங்கே அந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் I think யாருமே அங்கே உட்கார மாட்டாங்க, அந்த ரேப் விக்டிம்ஸ் வந்து யாருமே ஆக மாட்டாங்க. அண்ட் இது எல்லாமே இருக்கும். அண்ட் நான் இந்த படத்தில் சுரேஷ் மேனன் சார் ஆக்சுவலி அவங்களோட வந்து நான் மலையாளம் படம் நடிச்சிருக்கேன். Is such a super star sir. நீங்கள் இந்த இந்த அவங்களோட காஸ்டிங்கே வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பலமாக ஆக்சுவலி கொடுத்துருக்கு. So sir, congratulations for that sir. And இப்படியே லைக் இந்த இவ்வளோ நல்ல நல்ல விஷயத்துக்கு என்னை எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் என் நண்பன் ஜான் சாருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க எப்போவுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள் உட்காந்து நாங்கள் இந்த படம் அடுத்து இது பண்ணணுமா இல்லை ஹிந்தி பண்ணுறோமா மல அது பேசாமல் நம்ம இந்த இந்த மாதம் இந்த ம இந்த வாரம் நம்ம என்ன சேரிட்டி பண்ணலாம், நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம். ஏன்னா உங்களோட பவர் இருக்கட்டும், உங்கள் இது இருக்கட்டும், அது எல்லாமே நீங்கள் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருங்க. ஸோ அவங்க ஒரு கமர்ஷியல் எதுவுமே யோசிக்காமல் லைக் இப்போ இருக்கிற திங்கில் ரொம்பவே ஹியூமன் ஹியூமனிடேரியன் ஹியூமனாக வந்து ரொம்ப யோசிப்பாங்க. So thank you sir for that. இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியாக வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thanks.
எல்லாருமே சொல்கிறாங்க இந்த படம் ரொம்ப வெற்றி ஆகும் வெற்றி ஆகும்னு. பட் நான் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணுறேன், இந்த movie already successful. First two reason சொல்கிறேன். நம்பர் ஒன், நம்ம டீம். நிறைய பேர் யோசிப்பாங்க, எனக்கு ஒரு அஞ்சு கோடி கொடுத்தா படம் பண்ணிடுவேன், படம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, பணம் தானா? பணம்ன்றது வந்து primary, but when it comes to படம் அப்படின்னு எடுக்க போகும்போது வர்றது first team. So I congratulate full Vetri's team. ஏன்னா வெற்றியோட பேர்லேயே வெற்றி இருக்குது. ஸோ அங்கேருந்தே வெற்றி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த படம் ஆல்ரெடி சக்ஸஸ் என் பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்து எப்பவும் வந்து ஒரு படம் பார்த்து ஒரு ஹைலி சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசர், நிறைய எஸ்டாப்ளிஷ்டோட ஸ்டார்ஸோட பண்ணியிருந்த ஒரு ப்ரொடியூசர் வந்து முன்னாடி வராரோ, இது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு, அதுவும் ஒரு சக்ஸஸ் இண்டிகேஷன் தான். ஸோ இதில் இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து I want to congratulate Suresh Kamatchi sir. Sir இது வந்து ஜஸ்ட் மேடையில் வந்து சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. உங்கள் மாதிரி நீங்கள் வந்து இது இன்ஸ்பிரேஷன். உங்களை பார்த்து நிறைய ப்ரொடியூசர்ஸ், தமிழ் ட்ரேட் தெரிஞ்ச நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து வரணும். இதுக்கு நான் ஏன் இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, நாங்களும் ப்ரொடியூஸ் பண்ணி அது எப்படி கொண்டு போனோம்னே தெரியல இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் கூட. So it is very difficult. ஏன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட் எப்படி ஒரு அப் அண்ட் டவுனாக டே டே அவுட் மாறுதோ, இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் பேசுவோம், நாளைக்கு அந்த விஷயம் இங்கே இருக்காது. So it's very difficult. வெளியில் போய் நம்ம ஈஸியாக பணம் பண்ணி எடுக்கிறது ஈஸி. பட் இங்கே வந்து அதுக்கான கைடாக இருந்து ஒரு காமாட்சி சார் வந்து இந்த படத்தை எடுத்து எடுத்து அடுத்து வந்து நாளைக்கு ஆகஸ்ட் நைன்த் ரிலீஸ் பண்ணுறாருன்னா it's gonna be hundred percent success. I wish the entire team, wishing you all the best. Lingesh, don't worry. நீங்கள் எல்லாம் எத்தனை விஷயம் சொல்லியிருக்கீங்களோ, assistant, A D, cameraman, director, fight, stunts எல்லாமே நானும் பார்த்துருக்கேன் ரியலிஸ்டிக்காக. So this is enjoying the ஒரு ப்ராசஸ். அடுத்து நமக்கு பெரிய லெவலில் போகும்போது நம்மளுக்கு இதுதான் ஒரு like will help for more creativity, more. எப்பயாவது நம்ம வந்து ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் வரும், பட் the இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் ஃப்யூச்சரில் பம்ப் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு அற்புதமான காஸ்ட் டீம் இருக்குது. Suresh Menon sir, highly talented sir, team, everybody in this like ஆர்ட்லேருந்து மியூசிக்லேருந்து எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. I wish the entire team my wholeheartedly congratulations. Thank you so much.